astroved ஆன்மீக சேனல் நேயர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா வாராகியுடைய முழுமையான நற்பலன், நவ கிரகங்களுடைய நற்பலன் தனுசு ராசிக்கு பெற வேண்டும். இதுவரை நீடித்து வந்த குழப்பங்களும் சரி, கடுமையான போராட்டங்களும் சேர்ந்து விடுதலை பெற வேண்டும். காரணம் என்னென்னா, மனித வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வட்டம் மாதிரி தான். மேலிருப்பவன் கீழ் வருவதும் கீழ் இருப்பவன் மேல் போவதும் இயற்கை தானே. அந்த வகையில் மனித மனம்தான் கலங்கி போகின்றது, கண்ணீர் சிந்துகின்றது, எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் கடந்த வாழ்வை நடத்துகின்றது. கவலையே பட வேண்டாம். நவ கிரகங்களுடைய இவன் பார்வை வல்லமை மிக்கது. எந்த தோஷத்தையும் நிவர்த்தி சொல்லக்கூடியது. இவன் பார்வைக்குத்தான் கோடி புண்ணியம். அது யாருன்னு பார்த்தா நவ கிரகங்களுக்குடைய குரு, தேவர்களுடைய குரு, உங்களுக்கும் எனக்கும் ஒரு குரு யாருன்னா பிரகஸ்பதி தான். தட்சிணாமூர்த்திக்கே இவர் தானே குரு. அந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை பகல் 1 மணிக்கு மேஷத்திலிருந்து தன்னுடைய பகை கிரகமாகிய ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். குருவுக்கு பகை சுக்கிரன் என்று சொன்னாலும் கூட சுக்கிரனை பொறுத்தவரை குருவை பகையாக நினைப்பதில்லை. அசுர கிரகமாக இருந்தாலும் கூட அன்பும் அரவணைப்பும் எதையும் எதிர்கொள்ளுகிற ஆற்றல் மிக்கவர். அப்படிப்பட்ட அந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எவ்வாறு இருப்போம்? கிட்டத்தட்ட 379 நாட்கள் குருவினுடைய பார்வை தனுசு ராசியை சுற்றி சூழ்ந்து வரப்போகின்றது. அதை இப்பொழுது பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆதிக்கம் எதுன்னு பார்த்தா குரு தான். குருவினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ருண ரோக ஸ்தானமாகிய, அதாவது ருண ரோகம்னு சொல்லுவாங்க. இந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 6 தான். ருணம்னா என்ன? நோய். ரணம்னா எது? புண்ணு இப்படி சொல்லுவாங்க. இந்த ரணமும் ருணமும் சேர்ந்தது தான் கடன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இது ரெண்டும் வரக்கூடியது. மன ரீதியாக பாதிக்கப்படக்கூடியது எதுன்னா ருணம். உடல் ரீதியாக பாதிக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரணம். அதை நோயற்ற வாழ்வு, கடனற்ற நிலை. அதுக்கு இந்த இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த 6வது இடம். என்னை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்தில் இந்த 6ஆம் இடத்தை தான் நான் முதல்ல கவனிப்பேன். ஏன்னா மனித வாழ்வு இதை சார்ந்தே இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது ருணரோக ஸ்தானமாகிய 6இலே இருக்கக்கூடிய குரு பகவான் வருவதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையும் ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிதானமும் பொறுமையும் அவசியம். கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்தாலும் கூட அதில் படிப்படியாக விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். குரு 6இல் ஆறை பொறுத்த வரைக்கும் மறைந்தாலும் ராசியாதிபதிங்கிற ஒரு காரணம். அதனால் நல்ல பலன்களைத்தான் தருவார், பயப்படாதீங்க. ஆறிலே குரு மறைந்தாலும் அவரே ராசியாதிபதி, ஏன் பயப்படுறீங்க? கவலைப்பட வேண்டாம். விரைய செலவு சுப செலவாக மாற்றக்கூடிய, விரலுக்கு தகுந்த வீக்கத்தையும் சூழ்நிலைக்கு தகுந்த பொருளாதார முன்னேற்றத்தையும் குரு பகவானே தருவார். அது மட்டும் கிடையாது, ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய குரு ராசியை பொறுத்த வரைக்கும் 2, 10, 12 இடங்களை பார்ப்பதனால ஒரு நல்ல வாய்ப்புகள் வரும். இதுவரை வாய்ப்பே இல்லை. அரசு துறையில், பொதுத்துறையில், வாழ்க்கையில் நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை, திறமையும் அறிவும் இருந்தும் முன்னேற்றத்தை நோக்கி கடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நல்ல முன்னேற்றத்தை, நல்ல ஒரு பேரு புகழ் பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றத்தை சந்திப்பீர்கள். அரசு துறையில் நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அரசில் வேலைவாய்ப்பு முயற்சி பண்ணால் அது நல்ல விதமாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதுவரை வம்பு வழக்குகளின் காரணமாக கடுமையாக உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டாலும் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய நிலை. உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த கசப்புகள் நீரும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அதே நேரம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க, கணவன் மனைவிக்குள்ள உறவுல மூன்றாவது மனிதர் தலையிடுவதை நீங்கள் அனுமதிக்காதீங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு நல்ல ஒரு அருமையான சந்தர்ப்பம். எந்த முயற்சி எடுத்தாலும் ஒரு முடிவு எடுக்கலைங்க. அந்த முடிவு தீர்மானமான முடிவாக இருக்கணும். முடிவு எடுப்பதில் இதுவரை தயங்கி தத்தளித்தவங்களுக்கு ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையை குரு பகவானுடைய 6, 10, 8 பார்வை உங்களை காப்பாற்றி நிற்கும். சனி பகவான் என்னை பொறுத்த வரைக்கும் குருவின் பெயர்ச்சியில் குருவை மட்டும் வைத்து சொல்ல முடியாது. மற்ற கிரகத்தில் வலுவாய்ந்த யோககாரகனாகிய ராகு, ஞானகாரகனாகிய கேது, கர்மகாரகனாகிய சனி. சனியை பொறுத்த வரைக்கும் 3ல் இருப்பதனால நல்ல அனுகூலமான ஒரு சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பெறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. குறிப்பாக சொல்லப்போனால் ராசிக்கு 4ல் ராகுவும் 10ல் ஞானகாரகன் கேதுவும் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிரிகள் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எப்படா இவன் கவிழ்வான் என்று, எப்படா திண்ட காலியாவோ நம்ம உட்காந்துக்கலான்னு கவனமாக இருக்கணும். நல்ல வாய்ப்புகள் வந்தாலும் இதுவரை தட்டி போனது, தட்டி போன வாய்ப்புகள் உங்களுக்கு வருவதற்கான நல்ல சூழ்நிலையை ராகு அமைத்து தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 6ஆம் வீட்டுக்கு வருவதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பொருளாதார இழப்புகள் வந்தாலும் கூட அதை ஈடுகட்டுகின்ற சூழ்நிலையை களத்திரக்காரகன் சுக்கிரன் செய்வார். அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முழுமையாக உங்களை விட்டு விடுபட்டாலும் கூட சனி பகவானால் எந்த விதமான நற்பலனையும் பெற முடியல. அதுக்கு காரணம் என்ன? குரு பார்க்கணும். நல்ல பெண் அமைந்தாலும் திருமணம் அமையணும்ல. ஒரு பெண்ணை காதலிச்சா மட்டும் போகாது, அது அந்த கல்யாணத்தில் முடியணும். கல்யாணத்தில் முடிஞ்சால் மட்டும் போகாது, கடைசி வரை கூட இருக்கணும். கடைசி வரைக்கும் கூட இருந்தால் மட்டும் நல்ல மழலை செல்வம் கிடைக்கணும். மழலை செல்வம் கிடைத்தால் மட்டும் போகாது, அந்த குழந்தைகள் நம்முடைய சொல் பேச்சை கேட்டு நடக்கணும். சொல் பேச்சை கடத்தப்பட்டாலும் போகாது. ஒரு ஆலமரம் தளர்ந்த பொழுது விழுதுகள் காப்பதை போல காத்திருக்க. பார்த்தீங்களா, ஒரு செயின் மாதிரி வாழ்வு. இதற்கு கர்த்தா யாருன்னா சனி தான்.
சனி ஒருவனே பிறப்பிலிருந்து இறப்பு வரை கர்மாவை தீர்மானிக்கக்கூடியவன். ராகு தரக்கூடிய யோக பலனை முழுமையாக தரக்கூடியவர். அந்த வகையில் சனி பகவான் முழுமையாக விடுதலை பெற்றாலும் கூட முழுமையான நற்பலனை குரு பார்க்க இனி தரப்போகின்றார். நல்ல வாழ்க்கை, பேரும் புகழும், கெட்டுப்போன பேரும் புகழும் கூட அந்த பேரு கெடாமல் காப்பாற்ற போகிறார். வீண் பழிபாவங்களிலிருந்து உங்களை விடுதலை செய்ய போகின்றார். அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றம், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறுகின்ற ஒரு நிலை. வேலைக்கு காத்திருந்த புதிய வேலைக்கு முயற்சி செய்தாலும் சரி, காலம் கடந்து திருமணத்துக்கு காத்திருப்பவர்கள் கூட ஒரு நல்ல திருமண யோகம், திருமண வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரம் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய இதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். கொஞ்சம் கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இருக்கணும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், உணர்ச்சி வசப்பட்டு பேசுகின்ற வார்த்தை உங்களுக்கு எதிராக திரும்பும். மனதில் இருக்கக்கூடிய அந்தரங்க விஷயங்களை பிறரிடம் சொல்லி பின்னால் கஷ்டப்படாதீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆண் பெண் இரு தவறான பாதை நோக்கி போகின்ற அவர்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா தவறான பாதையை எளிதில் நம்ம ஈர்த்து விடும். அதே நேரத்தில் சந்திரன் சரியாக அமைவதனால மனம் சஞ்சலப்படக்கூடிய நிலையில் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் போதுங்க. கொஞ்சம் உடல்லையும் மனசுலையும் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரம் சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெறுவதற்கு திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று பாதசனீஸ்வரருக்கு அங்கு கிடைக்கக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் குரு பகவானுடைய கும்பாபிஷேகம் அதே திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் தான். அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்குறதே பாக்கிங்க. அதுவும் பிரகஸ்பதி பகவானுடைய கும்பாபிஷேகம் அவசியம் நீங்கள் இதில் கலந்துக்கிட்டு நீங்கள் மட்டுமல்ல உங்கள் குடும்பம் நலமும் வளமும் போட்டு பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழ்வதற்கு அருமையான சந்தர்ப்பம் இது.